அன்புக்குரிய இளைஞர்களை ஆசீர்வதி, இளைஞர்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள், பங்கு மக்கள் அனைவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிக்க ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
எந்தன் சிந்தனை ஒன்றும், எந்தன் சிந்தனை செயல் அனைத்தும் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும் உள்ளாவி
என் சிந்தையில் ஒன்றும் எந்த சிந்தனை சொல் அனைத்தும் ஒன்றும் எந்த பொருளாவி மட்டும் பொருளாவி மட்டும் உந்தன் மன மகிமை
உன் புகழ் அதிமிக மகிமைக்கே. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
இயேசுவின் திவ்ய இருதயமே.
எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் அதே நேரத்தில் மாதாவின் மகிமைக்காக இந்த அன்பு பிள்ளைகள், மக்களின் நலனுக்காக இந்த அன்பு இளைஞர்கள் இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த காரியத்தை நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவினை ஆண்டவரை நீரை நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை பிறரோடு எங்களிடம் தங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகள் ஒருவனுக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று வாக்குறுதி கொடுத்த தெய்வமே, இதோ அந்த அன்பு பிள்ளைகள் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த கேரல்ஸ் மகிழ்ந்திருப்பதற்கு முன்பாக மக்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு நோக்கத்தோடு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்றார்கள். ஆண்டவரை நீர்தாமே எம் அன்புக்குரிய தம்பிமார்களை நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். இவர்கள் இந்த ஆண்டு மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலங்களிலும் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நன்மைகளும் நலத்திட்டங்களும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலை அவர்களுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நலத்திட்டங்களை செய்யத்தக்க விதமாக நல்ல உபகாரிகளை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வழியாக இவர்கள் பொருளாதாரம் பெற்று அவர்களும் மகிழ்ந்திருந்து மக்களை மகிழ்ச்சிப்படுத்த தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். இவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் வாழ்கின்ற பெரியவர்கள் அனைவரையும் ஆண்டவரை நீரை ஆசீர்வதியும். பங்கு பேரவை சார்ந்தவர்களையும் ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். இந்த பங்கு மக்கள், இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அனைவரையும் ஆண்டவரை நீரை ஆசீர்வதியும். ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் நன்மைகள் செய்வதன் வழியாக உம்முடைய அருளை நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் மிகுதியான பொருளையும் நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம். அந்த விதமாக இந்த நலத்திட்டத்தை செய்வதன் வழியாக இந்த அன்பு பிள்ளைகள் இன்னும் உமது அருளையும் பொருளையும் பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். குறிப்பாக இந்த இளைஞர்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஆண்டவரை உருவாக்கி கொடுத்தருளும்.
திருமணமாக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஆண்டவரே நீர் தாமே திருமண வரங்களை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். கப்பல் வேலைக்காக பல ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வேலை வாய்ப்பை ஆண்டவரே நீர் தாமே உருவாக்கி கொடுத்துள்ளோம். படிப்பை நல்ல முறையில் தொடர்வதற்குண்டான ஞானத்தை இவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இந்த உலகத்தின் போக்கிலே சென்று விடாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள காரியங்களை இந்த பிள்ளைகள் செய்யத்தக்க விதமாக, அனைவருடைய மதிப்புக்கும் உரியவர்களாக வாழத்தக்க விதமாக எம் இளைஞர்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். ஏழைகள் என்றும் ஏழைகளாகவே இல்லாதபடி அவர்களுடைய வாழ்வும் உயர்ந்தோங்க கிருபை செய்தருளும். நீ வாங்குபவனாக அல்ல, கொடுப்பவனாக உன்னை உயர்த்துவேன் என்று நீ வாக்குறுதி கொடுக்கிறீரே. இதோ இன்றைக்கு வாங்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவரே நீர்தாமே அருள் செல்வத்தினாலும் பொருட்செல்வத்தினாலும் இவர்களை நிரப்புவீராக. இன்னுமாக கொள்ள வேண்டும் என்றும் இந்த விழாவில் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நீரை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
ஆமென்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.